அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இது வந்து நம்மளோட கொழும்பு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பந்தரமுல்ல, ஓகேவா? இதில் பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு, எவ்வளோ மக்கள் பாருங்க. இதில் ஒரே ஒரு செலெக்ஷன், அதாவது ஒரே ஒரு செக்ஷன் மட்டும்தான் இதில் வச்சுட்டாங்க. என்னன்னா, எந்த ஊர்ல இருந்து வந்தாலும், எவ்வளோ ஊர்ல இருந்து வராங்க நம்மளோட இலங்கை மக்கள். எந்த ஒரு நாட்டிலையும் வந்து இப்படியெல்லாம் கிடையாது, நம்மளோட இலங்கையில மட்டும்தான் இப்படி இருக்கு. அப்ப இந்த மக்களுக்கு காலையில விடிய காலையில 4 மணியில இருந்து நிக்கிறாங்க, படுக்கிறாங்க, ஏலா அவங்களால. அப்ப இந்த தொங்கல் பாருங்க, இதுல எவ்வளவு போலி. இது வந்து 24 மணித்தியாலமும் இதே நிலைமையில எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நிக்க கூட இயலாது. எத்தனைக்கு தான் அவங்க நிக்கிறது? அப்ப இந்த ஒரு மணித்தியாலம் சாப்பாடு ரெஸ்ட் எடுத்துட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க. 12 மணிக்கு நிப்பாட்டி 1 மணிக்கு சாப்பாட்டுக்கு அவங்க நிப்பாட்டிட்டாங்க. அப்ப இந்த மக்கள் எல்லாம் லூசா நிக்கிறதுக்கு இப்படி சொல்லுங்க பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மனுஷனுக்கு அந்த நம்ம விளங்குற ஆக்களுக்கு வந்து ஒரு சில ஆக்களுக்கு விளங்கும், ஒரு சில ஆக்களுக்கு விளங்காது. அப்போ வந்து நம்மட நாட்டில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றக்குள்ள எவ்வளோ நேரம் 2 நாள் 3 நாள்லாம் காத்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ குரோத் வந்து இதில் இருக்கக்குள்ள வந்து நம்ம கட்டாயம் இது சரி ஒரு அறிவிப்பு நம்ம கொடுக்கணும், நம்மளோட மாத்தியாக கொடுக்கணும் அறிவிப்பு. 2-3 செக்ஷன் செலெக்ஷன் படி 2-3 செக்ஷனை கொடுங்க. கொழும்புக்கு வேற ஒரு செக்ஷனை கொடுங்க, வேற வெளி மாவட்டத்திலேருந்து வரவங்களுக்கு வேற ஒரு செக்ஷன் கொடுங்க. அப்படி கொடுத்து அப்படி இது செய்யுங்களேன். ஏன் இப்படி மக்களை போட்டு அலக்கழிய வைக்கிறீங்க? ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? சும்மா கொஞ்சம் நெஞ்ச சனமா இது? அப்போ இவ்வளவு பாடுபட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மக்கள் எல்லாம் அந்த பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு இப்படி வந்து, அப்போ இன்னும் உள்ளுக்குள்ள ஒரு 6 ஹவர் இருக்கணும் போல இருக்கு உள்ளுக்கு போனால். இப்போ இதில் இருக்கிறவங்களே வந்து சாதாரணமாக இதுக்கே வந்து மெனக்கெட்டு மக்களை போட்டு இப்படி சாகடிக்கிறாங்களே. அப்போ இவங்களை வந்து இதில் வேலை செய்கிறவங்களை கூட்டிகிட்டு வந்து இவங்களை வந்து ஒரு நாளைக்கு முத்தல இவங்களை நிற்க வைக்கணும். இப்படி போலின்ல நின்று பாருங்க, உங்களுக்கு அர்த்தம் வழி விளங்கும் என்னன்னு சொல்லி நிற்க வைக்கணும். நண்பர்களே, உங்களால் முடிஞ்ச சேர் உதவியை நீங்கள் கட்டாயம் இதை செய்யணும். இதுக்கு ஒரு முடிவு வரணும். இது வந்து மக்களுக்கு ஒரு கொடுமையான ஒரு வேலை. இது எந்த ஒரு நாட்டிலையும் கிடையாது. எந்த நாட்டுக்கு போனாலும் உடனே பாஸ்போர்ட் எடுத்தாச்சு வந்தாச்சு. இது பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு இங்கே ஆன்லைனில் புக்கிங் பண்ணி கூட பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு இங்கே வந்தால் இவ்வளவு சனத்தையும் காக்க வச்சுட்டு எவ்வளோ வேலை பண்ணுறாங்க யோசிக்கிற இல்லையா? ஏதோ ஒரு முடிவுண்டு எடுங்க. உங்கள்கிட்ட சொல்லணும், வீடியோ போடணும்னு நினச்சேன். ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். Okay, bye.